கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் என்கிட்டேருந்து வர வீடியோவை நீங்கள் கேள்வி பதிலெலாம் எடுத்து தொகுத்து நூலாக வெளியிடலாமான்னா கட்டாயம் வெளியிடலாம். ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் நூலாக தொகுத்து வெளியிடலாம். ஒரு ஒரு வீடியோவுமே தலைப்பில் எடுத்து என் பேரை மட்டும் போட்டுட்டு இந்த ஆளுக்கிட்டேருந்து இது எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி போட்டுட்டு கட்டாயமாக யார் வேணாலும் புத்தகமாக போட்டு பணம் சம்பாரிச்சிக்கலாம். இன்னும் சொல்கிறேன், நீங்கள் வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சமான பகுதிகளை மட்டுமே அது யூடியூபே செஞ்சு வச்சுருக்குது, சிசர்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதை கட் பண்ணி உங்கள் யூடியூப் சேனல்லையோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லையோ ஷேர் பண்ண முடியும், பண்ணலாம். காப்பிரைட்டட் கிடையாது, யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கூட நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி தேடிக்கலாம் வேறு ஏதாச்சும். நான் உதாரணத்துக்கு ஒரு உத்ராட்ச மாலை தரேன். அந்த மாலையில் கீழே ஒரு மாலையில் என்னோடய படம் போட்ட ஒரு ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் அதில் மாட்டி விற்கலாம். இங்கே எடுத்துன்னு வந்து விற்று பொழைச்சிக்கலாம். நிறைய ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. என்கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது, செஞ்சு பொழைச்சிக்கலாம். புத்தகம் போட்டு நீங்களே பொழைச்சிக்கலாம். வேறு எதனா எங்கள் மூலயமா செஞ்சு முடியும். யோக குடிலுக்கு இப்போ வராங்க போகிறாங்க, நீங்கள் அதை அவங்களுக்கு கான்ட்ராக்ட் பேசிஸில் கூட நீங்கள் வாரம் வாரம் எட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு பணம் சம்பாரிச்சிக்கலாம். வீரசிக்கம்பட்டில் நெல்லித்தோப்பு இருக்குது, நீங்கள் அதை பராமரித்து அதை எடுத்து விற்று நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். எனக்கு பராமரிக்கிறதுக்கான ஒரு இது மட்டும் குத்தகை மாதிரி எடுத்து கூட நீங்கள் வாழலாம். ஸோ என்கிட்ட வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. என்னால் முடியும்னா நான் உதவி செய்ய காத்துன்னுக்கிறேன். அந்த விதத்தில் என்னுடைய கேள்வி பதிலை இல்லை டெய்லி கோட்லாம் எடுத்து போட்டு எல்லாம் புத்தகமாக போடுறது இதெல்லாம் செய்யலாம். இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, டெய்லி கோட்டில் பேர் மட்டும் எடுத்துகிட்டு அவங்க பேரை போட்டு போடுறவங்களாம் கூட இருக்கிறாங்க. இன்னும் கூட மோசமாக ஒரு ஸ்டெப் மேலே போய் என்கிட்ட எல்லாத்தையும் கற்றுன்னு போயிட்டு அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி சொல்கிறதுக்கும் கூட ஆள்கிறாங்க. பிரச்சனை இல்லை, எனக்கு உண்மை போய் சேர்ந்தால் போதும். எனக்கு எப்போவுமே கடவுள் ஒன்று தான். கடவுள் வெட்ட வெளியே எங்கம்மா இருக்குது, உயிருக்கு இன்னொரு பேர் கடவுள். இதை எல்லாருமே சொல்லலாம். சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை ஒழிஞ்சிரும். இந்த கோயில் அது இதுன்ற பிரச்சனை ஒழிஞ்சிரும். நிறைவாக சொல்லலாம் எல்லார்கிட்டையும். ஏதோ அந்த லூசு உலகினுக்கிறான் வெட்ட வெளின்னு, என்னால் ஒத்துக்க முடியல, உங்களால் ஒத்துக்க முடியாதுன்னு கூட மற்றவங்க கிட்ட போய் சொல்லலாம். இப்படியே சொல்லலாம். குதம்பை சித்தர் சொல்லியும் இருக்கிறாரு, வெட்ட வெளி தானே மெய்யின்று இருப்போர்க்கு பட்டயம் எதற்கடி அப்படின்லாம் சொல்லி வச்சுக்கிறாரு. அது மாதிரி அந்த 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 காலத்தில் அந்த மனுஷன் சொன்னது யாருமே சொல்ல. குதம் பாயத்துக்கு தான் எல்லாமே, எல்லாம் சும்மா தான், எல்லாம் குதம் பாய்ஞ்சிரும், அது மேலே ஒன்றும் இங்கே இல்லை, வெட்ட வெளி மட்டும்தான் மெய் அப்படின்னு புரிஞ்சிருக்கிறார் ஒரு மனுஷன் சொல்லியிருக்கிறார். எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் தெரிஞ்சதுன்னு தெரியல, எத்தனை பேர் கேட்டுச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் நான் அந்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணி சொல்ல, குதம்பை சொன்னதுனால நான் சொல்ல, நான் அனுபவித்து நான் புரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்லித்தர பயிற்சிகளுக்கெல்லாம் நான் தான் ரெஸ்பான்சிபிள்.
உடனே அவர் அந்த சித்தர் சொன்னார், இந்த சித்தர் அப்படிலாம் சொன்னார்லாம் சொல்ல மாட்டேன். நான் சொல்லித்தர பயிற்சிக்கு பொறுப்பாளி நான் தான். அதனால் நீங்கள் என்கிட்டேருந்து நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், கேள்வி பதில் எடுத்துக்கலாம், தலைப்பை எடுத்துக்கலாம், வேறு எதனா செய்யலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.